தெறிக்க விடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
கடந்த ஜூலை 16ஆம் தேதி சிரியாவினுடைய இராணுவ தலைமையகத்தின் மீது இஸ்ரேல் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதலினுடைய பின்னணி என்ன? இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதல் குறித்து சிரியாவினுடைய தற்பொழுதைய அதிபரான அல் ஷரா அவர்கள் தன்னுடைய நாட்டு மக்களுக்கு ஒரு முக்கியமான உரையை ஆற்றியிருக்காரு. அந்த உரையினுடைய தமிழாக்கத்தை இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்கலாம். அதே மாதிரி இஸ்ரேல் நடத்திய இந்த தாக்குதலினுடைய முழு பின்னணியை பத்தியும் முழுவதுமா இந்த ஒரு காணொலியில நம்ம அலச இருக்கிறோம்.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
July 16ஆம் தேதி அன்னைக்கு இஸ்ரேல் சிரியாவினுடைய இராணுவ தலைமையகத்தின் மீது ஒரு தாக்குதல் நடத்துறாங்க. இந்த தாக்குதலுக்கு இஸ்ரேல் சொல்லக்கூடிய ஒரு காரணம் என்னன்னா, சிரியாவில் இருக்கக்கூடிய சிறுபான்மை குழுவாக இருக்கக்கூடிய துருசின மக்களுக்கு எதிராக அந்த நாட்டினுடைய அரசாங்கம் தன்னோட இராணுவத்தை பயன்படுத்தி மிகப்பெரிய அளவுக்கு துன்புறுத்துறாங்க அப்படின்றத இஸ்ரேல் வந்து சொல்றாங்க. இதை கேட்கும் போது நமக்கே வந்து கொஞ்சம் வேடிக்கை தான் இருக்கும். ஏன்னா கடந்த 2.5 வருடங்களாக காசா மக்களின் மீது தொடர்ச்சியான ஒரு தாக்குதலை நடத்திக்கிட்டு இருக்காங்க. தற்பொழுது வரைக்குமே நூற்றுக்கணக்கான காசா மக்கள் இறந்துகிட்டே இருக்காங்க. அவர்கள் மேலெல்லாம் பரிவு வராத இஸ்ரேலுக்கு சிரியாவில் இருக்கக்கூடிய துருசின மக்களின் மேல வந்து ஒரு பரிவு வருது. சரி, எதனால வருது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிரியாவினுடைய வரலாற்றை நம்ம பார்த்தோம் அப்படின்னா, சிரியா நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த துருசின மக்கள் அவங்களும் வந்து இஸ்லாமியர்கள் தான். இவங்க ஒரு 10 லட்சம் பேர் வந்து இருக்காங்க உலகம் முழுவதுமே. அதுல பாதி, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் மக்கள் வந்து சிரியாவுல, அதுவும் குறிப்பா தெற்கு பகுதியில வந்து அதிகமா வந்து வாழ்றாங்க. அதே போல லெபனான்லயும் கொஞ்சம் வாழ்றாங்க. அதே மாதிரி இஸ்ரேலால் ஆக்கிரமிக்கப்பட்ட சிரியா பகுதியிலையும் வந்து அதிக அளவுக்கு வாழ்றாங்க. குறிப்பா சிரியாவினுடைய அந்த தெற்கு பகுதியில வந்து பல்வேறு விதமான போராட்டங்கள் வந்து கடந்த காலங்கள்ல நடைபெற்றது. இது ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்னா சிரியாவில் நிறைய உள்நாட்டு போர்கள் வந்து நடந்தது. நம்ம ஊர்லயே பலரும் வந்து பிரே ஃபார் சிரியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேனர்களும் நம்மளும் பார்த்திருந்திருப்போம். அப்போ தொடர்ச்சியாக சிரியாவில் இந்த உள்நாட்டு கலவரங்கள் நடப்பதற்கு ஒரு முக்கியமான காரணமா அமைவது அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான். முதல்ல இருந்தே அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் தனக்கு சாதகமான ஒரு அரசை வந்து உருவாக்கணும்னு சொல்லி தொடர்ச்சியா வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரஷ்யாவுமே பாத்தீங்கன்னா தனக்கு சாதகமான அரசையும் வந்து அங்க நிறுவி இருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா கடந்த டிசம்பர் மாசம் வரைக்குமே ரஷ்யாவுக்கு சாதகமான ஒரு அதிபர் தான் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. ஆனால் அதன் பிறகு வந்து மிகப்பெரிய அளவுக்கான கிளர்ச்சி நடந்ததுக்கு அப்புறமா தற்பொழுதைய அதிபரான அல்ஷரா அவர்கள் வந்து இப்போ வந்து பதவி ஏற்றிருக்காரு. இன்னும் இதுல முக்கியமா பார்க்க வேண்டியது, இதே அல்ஷரா அவர்களை வந்து தீவிரவாதின்னு சொல்லி அமெரிக்கா வந்து $10 மில்லியன் வந்து இவரை யாராவது புடிச்சு கொடுத்தா நாங்க கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே அமெரிக்கா வந்து இப்போ அல்ஷரா அவர்களை வந்து அதிக அளவுக்கு பாராட்டுறதா இருக்கட்டும், ரெண்டு நாடுகளுக்கும் இடையிலான ஒப்பந்தங்கள் இப்போ நடைபெற்று கொண்டிருக்கு. அப்ப சிரியாவை பொறுத்த வரைக்கும் ரஷ்யாவுக்கும் சரி அமெரிக்காவுக்கும் சரி அவங்களுடைய ஆயுதங்களை வந்து பயன்படுத்தக்கூடிய ஒரு சோதனை களமாக இந்த சிரியாவை வந்து தொடர்ச்சியா பயன்படுத்திக்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ இந்த நிலையில தான் வந்து சிரியாவினுடைய தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஸ்வேடா அப்படின்ற ஒரு நகரம் இருக்கு. இந்த நகரத்தை பொறுத்த வரைக்கும் இங்க போர் நிறுத்தம் அப்படின்றது வந்து அறிவிக்கப்பட்டது. இந்த இடத்துல என்ன நடந்ததுன்னா, கடந்த வாரங்கள்ல இருந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு சன்னி பிரிவுக்கும் இந்த துருசின மக்களுக்கும் இடையில மிகப்பெரிய அளவுக்கான கலவரங்கள் அப்படின்றது நடந்தது. இந்த கலவரத்துல 30க்கும் மேற்பட்டவர்கள் இறந்ததாக வந்து அங்கிருந்து நம்ம செய்தியை பார்க்கிறோம். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தடுக்கிறதுக்கு தான் சிரிய நாட்டு அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுடைய இராணுவத்தை வந்து அமைச்சிருக்காங்க. ஆனால் இராணுவம் நடத்திய அந்த மிகப்பெரிய ஒரு தாக்குதலா இருக்கட்டும், அவங்க எடுத்திருக்கக்கூடிய கடுமையான நடவடிக்கையின் மூலமா கிட்டத்தட்ட 250க்கும் மேற்பட்ட அந்த துருசின மக்கள் வந்து இறந்ததா வந்து செய்திகள் வந்து வெளியாயிருக்கு. அதை தான் இஸ்ரேலும் வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த துருசின மக்களுக்காக அவர்களுக்கு ஆதரவாகவும் இந்த துருசின மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய அந்த இராணுவத்தின் மீதும் வந்து நாங்கள் ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்ற பேர்ல சிரியாவினுடைய அந்த இராணுவ தலைமையகத்தின் மீது இந்த ஒரு தாக்குதலை இஸ்ரேல் வந்து நடத்தியிருக்காங்க. இதுல மற்றொரு முக்கியமான விஷயம் நம்ம பார்க்கிறது, துருசின மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிக அளவுக்கு இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய நபர்களாக இருக்காங்க. ஏன்னா கடந்த காலங்கள்ல அவங்க ஒரு குற்றச்சாட்டை சொல்லியிருந்தாங்க, பாலஸ்தீனத்துல இருக்கக்கூடிய துருசின மக்களை பாலஸ்தீன அரேபிய இயக்கங்கள் வந்து நிறைய பேர் வந்து எங்களை துன்புறுத்தி இருக்காங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருந்தாங்க. இதனாலேயே பாலஸ்தீனத்துக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு ஆதரவாகவும் இந்த துருசின குழுக்கள் வந்து நிறைய பேர் வந்து செயல்பட்டு கொண்டிருந்தாங்க. இந்த நிலையில தான் அதற்கு ஒரு நன்றி கடனாகத்தான் இஸ்ரேல் அரசாங்கம் வந்து இப்போ இந்த ஒரு தாக்குதலை வந்து துருசின மக்களுக்கு நாங்கள் ஆதரவா செய்யறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த இப்போ கோட் பண்றாங்க. இப்போ நமக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, பக்கத்துல எங்க ஒரு பிரச்சனை நடந்தாலுமே அமெரிக்கா எப்படி வந்து நான் வந்து உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா நாடுகளுக்கும் பஞ்சாயத்து பண்றேன் அப்படின்னு சொல்றாரோ, அதே மாதிரி இப்போ இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் துருசின மக்களுக்கு ஆதரவாக நாங்க செயல்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் இந்த மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய இந்த போர் பதற்றத்தை அதிகமாக்கக்கூடிய ஒரு வேலையைத்தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போதான் சமீபத்துல வந்து பெஞ்சமின் நெத்தன்யாகுவினுடைய பதவிக்கே மிகப்பெரிய ஒரு ஆபத்து அப்படின்னு வந்திருக்கக்கூடிய இந்த சூழலை benjamin netanyahu பயன்படுத்தி சிரியாவின் மீது இந்த தாக்குதல் நடத்துவதன் மூலமாக மேலும் தன்னுடைய பதவியை தக்க வச்சுக்கிறதுக்கு benjamin netanyahu ஒரு வேலையை திரைமறைவுல செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, சிரிய நாட்டினுடைய அதிபரான அல் தரா அவர்கள் அந்த நாட்டு மக்களுக்கு ஒரு முக்கியமான உரையும் ஆற்றியிருக்காரு. அந்த உரையை இப்போ நம்ம தமிழ்ல பார்க்கலாம். அதன் மூலமாக அவர் இஸ்ரேலுக்கு எதிராக பல்வேறு விஷயங்களையும் பதிவு செஞ்சிருக்காரு. அவர் என்ன பேசியிருக்காருன்றதை இப்போ தமிழ்ல பார்க்கலாம். அல்லாவுக்கு புகழ் சேரட்டும். நம் நாடு தொடர்ச்சியாக சிக்கல்களை சந்தித்து கொண்டிருக்கிறது. மோதலான இந்த காலகட்டத்தில் நம் நாடு மிகவும் பின்தங்கியுள்ளது. இந்த நிலையில் நம் நாட்டு மக்களுக்கு என் மனதிலிருந்து சில வார்த்தைகளை சொல்ல இருக்கிறேன்.
அதற்காகவும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். நாம் எப்போதும் இல்லாத வகையில் சவால்களை எதிர்கொண்டு போராடி கொண்டிருக்கிறோம். நீங்கள் நம் நிலத்தின் மீதான நம்பிக்கையை ஒருபோதும் கைவிட்டதில்லை. நீங்கள் நாட்டுக்காக உங்கள் உயிரையும் பொருட்களையும் தியாகம் செய்தீர்கள். எந்த தீமையையும் தாங்கி சிரியாவை சுதந்திரமாகவும் உயர்வானதாகவும் வைத்திருக்க முயன்றீர்கள். நம் நாட்டு மக்கள் புரட்சி நடத்தியது சுதந்திரம் பெறுவதற்காக மட்டுமே. அந்த போரில் வெற்றி பெற்றோம். ஆனால் பெரிய தியாகங்கள், பெரிய அளவிலான விலைகள் கொடுக்கப்பட்டன. இன்று கூட எப்போது வேண்டுமானாலும் நாம் போராட தயாராக இருக்கும் நிலையில் நம் மக்கள் நம்பிக்கையோடு இருக்கிறார்கள். என் அருமை சிரியா மக்களே, இந்த புதிய சவாலை நாம் எதிர்கொள்கின்ற நேரத்தில் நாம் ஒரு உண்மையான போரின் மையத்தில் இருக்கிறோம். இந்த போர் நம்முடைய ஒருமைப்பாட்டையும் மக்களின் கௌரவத்தையும் நம் தேசிய உறுதியையும் பாதுகாக்கும் நோக்கில் நிகழ்கிறது. இஸ்ரேல் என்னும் சைத்தான் கடந்த காலங்களில் நம்மை சீர்குலைக்கும் நோக்கில் சதிகளை உருவாக்கியதில் திறமை வாய்ந்தவனாக இருந்தான். இப்போது மீண்டும் சிரியா நிலத்தை முடிவில்லாத குழப்ப மையமாக மாற்ற முயல்கிறது. இதன் மூலம் நம்முடைய ஒருமைப்பாட்டை உடைத்து முன்னேற்றத்திற்காக செல்லும் வழிகளை முடக்க திட்டமிடுகிறது. இது அனைத்து வழிகளையும் பயன்படுத்தி நம்மிடையே முரண்பாடை உருவாக்க இஸ்ரேல் முயல்கிறது. ஆனால் சிரிய மக்கள் என்ற வகையில் நமது வரலாறு இதை நிராகரிக்கிறது. பிரிவு மற்றும் பிளவுகளை நம்மால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. போர் ஆரம்பிக்க இயலும், ஆனால் அதை கட்டுப்படுத்துவது எளிதல்ல. நாம் இந்த மண்ணின் மக்களாக இருப்பதால் நாம் இஸ்ரேலின் சதிகளை புரிந்து கொள்ளும் வல்லமை உடையவர்கள். நாம் பல சிக்கல்களிலும் உறுதியாக நிற்போம். இன்று சிலர் நம்மை யுத்தத்திற்கு இழுக்க முயற்சி செய்கிறார்கள். அந்த யுத்தத்திற்கு ஒரு நோக்கமும் அல்ல, அது சிரியாவை துண்டாடவும் நம்முடைய மறுசீரமைப்பு முயற்சிகளை வீணாக்கவும் மட்டுமே நோக்கமாக கொண்டிருக்கிறது. சிரியா ஒரு சோதனை களம் அல்ல, மற்றவர்களின் பேராசைக்கான நிலமும் அல்ல. எமது மக்கள், எமது பிள்ளைகள், எமது பெண்கள், இவர்களின் உயிரை பலி கொடுக்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்.
சிரியா என்பது அனைவருக்குமான நாடு. இது எங்கள் கௌரவத்தின் அடையாளம். புதிய சிரியாவை கட்டும் கனவை நாங்கள் எளிதில் கைவிட மாட்டோம். அதற்காக நாம் எல்லோரும் சேர்ந்து தேசத்தை காப்போம். தனிப்பட்ட விருப்பங்களை விலக்கி பார்ப்போம். நம்முடைய சகோதரர்களான துருஸ் மக்களிடம், நீங்கள் இந்த தேசத்தின் உட்பகுதியாகவே இருக்கிறீர்கள். பிரிவுகளுக்கும் பிளவுகளுக்கும் இங்கு இடமில்லை. உங்களுடைய உரிமைகள், சுதந்திரம் பாதுகாக்கப்படும், நிச்சயமாக பாதுகாக்கப்படும். உங்களை வேறுபடுத்த நாங்கள் யாரும் அனுமதிக்க மாட்டோம். சமீபத்தில் பொதுமக்களுக்கு எதிரான குற்றங்களை சிலர் செய்கிறார்கள். இது மிகுந்த வருத்தமளிக்கிறது. அதே சமயம் பாதுகாப்பு அமைச்சகமும் உள்துறை அமைச்சகமும் சுவைதா மாகாணத்தில் அமைதியை மீட்டெடுக்க விரிவான நடவடிக்கைகளை மேற்கொண்டன. இதில் வெற்றியும் கிடைத்தது. சட்டவிரோத குழுக்களை வெளியேற்றினோம். ஆனால் இஸ்ரேல் மீண்டும் ஒரு முறை அமைதியை சீர்குலைக்க அரசு மற்றும் பொது தொண்டு அமைப்புகளை தாக்கியது. இதனால் உடனடி அழுத்தமான சூழல் உருவாகியது. இவ்வளவு சிக்கலான சூழலில் நாங்கள் இரு முடிவுகளுக்குள் சிக்கியுள்ளோம். ஒன்று, இஸ்ரேலுடன் நேரடி போர். இது துருஸ் மக்களின் உயிர் மற்றும் அந்த மாகாணத்தின் அமைதிக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்தை விளைவிக்கும். அல்லது துருஸ் பெரியோர்கள் மீண்டும் ஊக்கப்படுத்தி நாட்டின் பொது நலன்களை கருத்தில் கொண்டு அமைதிக்கு திரும்புமாறு உறுதி செய்ய வேண்டும். நாம் யுத்தத்தை பார்த்து பயப்படவில்லை. ஆனால் நம்முடைய மக்கள் அமைதியுடனும் வாழ வேண்டும் என்பதற்காக அழிவை தவிர்க்க முடிவெடுத்தோம். இதன் அடிப்படையில் சில உள்ளூர் குழுக்களை பாதுகாப்பிற்காக சுவைத்தாவில் நியமித்தோம். இது நாட்டின் ஒற்றுமையை பாதுகாக்கும் தீர்மானம், புதிய போரை தவிர்க்கும் ஒரு தீர்மானம், நம் சீரமைப்பு முயற்சிகளையும் பொருளாதாரத்தையும் மீட்டெடுப்பதையும் பாதுகாக்கும் முயற்சியாகும். இறுதியாக, யாரும் துருஸ் மக்களுக்கு எதிராக செயல்பட்டால் அவர்கள் சட்டத்தின் கீழ் கண்டிப்பாக தண்டிக்க பெறுவார்கள். நியாயம் அனைவருக்கும் ஒரே மாதிரி அமைய வேண்டும். நாட்டின் ஒற்றுமையை பாதுகாக்க, அதன் மக்களின் அமைதியை உறுதி செய்ய, எங்கள் பிள்ளைகளின் எதிர்காலத்தை பாதுகாக்க இதுவே சரியான வழி. அல்லாவுக்கே எல்லாம் புகழ்.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இன்றைய தங்க சேமிப்பு நாளைய வாழ்வின் தித்திப்பு. வாருங்கள், சேமியுங்கள். G Rajam Chetty and sons jewellers.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.